அதிகாரம். இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவில் சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவில் சஞ்சரித்து வந்தார் யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாயிருந்தது அப்பொழுது அவருடைய சகோதரர் அவரை நோக்கி நீர் செய்கிற கிரியைகளை உம்முடைய சீஷர்களும் பார்க்கும்படி இவ்விடவிட்டு யூதயாவுக்கு போம் பிரபலமாயிருக்க விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான் நீர் இப்படிப்பட்டவர்களை செய்தால் உலகத்துக்கு உண்மை வெளிப்படுத்தும் என்றார்கள் அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள் இயேசு அவர்களை நோக்கி என் வேலை இன்னும் வரவில்லை உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறது உலகம் உங்களை பகைக்க மாட்டார்கள் அதன் கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறபடியினாலே அது என்னை பகைக்கிறது நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள் என் வேலை இன்னும் வராதபடியால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்றார் இவைகளை அவர்களுடனே சொல்லி பின்னும் கலிலே அவலே தங்கினார் அவருடைய சகோதரர் போன பின்பு அவர் வெளியரங்கமாக போகாமல் அந்தரங்கமாய் பண்டிகைக்கு போனார் பண்டிகையிலே யூதர்கள் அவரை கழி அவர் எங்கே இருக்கிறார் என்றார்கள் ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து ஒருமுறுக்கு உண்டாயிற்று சிலர் அவர் நல்லவர் என்றார்கள் வேறு சிலர் அவன் ஜனங்களை வங்கிக்கிறவன் என்று கொண்டார்கள் ஆனாலும் யூதருக்கு பயந்திருந்ததுனாலே ஒருவனும் அவரை குறித்து தாராளமாய் பேசவில்லை பாதி பண்டிகையான போது இயேசு தேவாலயத்துக்கு போய் உபதேசம் பண்ணினார் அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி இருந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள் இயேசு அவர்களுக்கு பெருமை என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது அவருடைய சுத்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்வான் சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான் தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாயிருக்கிறான் அவனிடத்தில் அநீதி இல்லை மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா அப்படி இருந்தும் உங்களில் ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை நீங்கள் ஏன் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் என்றார் ஜனங்கள் அவருக்கு பிசாசு பிடித்தவன் உன்னை கொலை செய்ய தேடுகிறவன் யார் என்றார்கள் அவர்களை நோக்கி ஒரே கிரியையை செய்தேன் அதை குறித்து எல்லாரும் ஆச்சரியப்படுகிறீர்கள்

எருசலேம் நகரத்தார்கள் சிலர் இவனை எல்லாவா தேடுகிறார்கள் இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே ஒருவரும் இவனுக்கு ஒன்றும் சொல்லுகிறதில்லையோ அதிகாரிகள் நிச்சயமாக அறிந்திருக்கிறார்களோ இவன் இன்ன இடத்திலிருந்து வந்தவன் என்று நாம் அறிந்திருக்கிறோம் கிறிஸ்து வரும்போதே இவர் இன்ன இடத்திலிருந்து வருகிறவன் என்று ஒருவனும் அறிய மாட்டானே என்றார்கள் அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு நீங்கள் என்னை அறிவீர்கள் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் அறிவீர்கள் நான் என் சுயமாய் வரவில்லை என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர் அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் நான் அவரால் வந்திருக்கிறபடியினாலும் அவர் என்னை அனுப்பி அனுப்பியிருக்கிறபடியினாலும் நானே அவரை அறிந்திருக்கிறேன் என்றார் அப்பொழுது அவரை பிடிக்க வகை தேடினார்கள் ஆனாலும் அவருடைய வேலை இன்னும் வராதப்படுகிறார் ஒருவனும் அவர் கைப்படவில்லை அற்புதங்களை பார்க்கலாம் என்றார்கள் ஜனங்கள் அவரை குறித்து இப்படி குரு குருக்கிறதை பரிசெயர் கேட்ட பொழுது அவரை பிடித்துக் கொண்டு வரும்படிக்கு பரிசைகரும் பிரதான ஆசாரிகரும் சேவகரை அனுப்பினார்கள் அப்பொழுது அவர்களை நோக்கி இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருந்து பின்பு என்னை போகிறேன் நீங்கள் என்னை தேடுவீர்கள் ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள் இவரை நாம் காணாதபடிக்கு எங்கே போவார் கிரேக்கருக்குள்ளே சிதறிய இருக்கிறவர்களிடத்திற்கு போய் கிரேக்கருக்கு உபதேசம் பண்ணுவாரோ நீங்கள் என்னை தேடுவீர்கள் ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள் என்றும் நான் இருக்கும் இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாது என்றும் இவர் சொன்ன வார்த்தையின் கருத்து என்னவென்று தங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டார்கள் பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றான் தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார் இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை ஜனங்களில் அநேகர் இந்த வசனத்தை கேட்டபொழுது மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசியானவர் என்றார்கள் வேறு சிலர் இவர் கிறிஸ்து என்றார்கள் வேறு சிலர் கிறிஸ்து கலீலியோவில் இருந்தா வருவார் தாவீதின் சந்ததியிலும் தாவீது இருந்த பெத்லகேம் ஊரிலும் கிறிஸ்து வருவார் என்று வேத வாக்கியம் சொல்லவில்லையா என்றார்கள் இவ்விதமாக அவரை குறித்து ஜனங்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று அவர்களில் சிலர் அவரை பிடிக்க மனதாக இருந்தார்கள் ஆகிலும் ஒருவனும் அவர் மேல் கைப்படவில்லை பின்பு அந்த சேவகர் பிரதான ஆசாரியரிடத்திற்கும் பரிசைகளிடத்திற்கும் திரும்பி வந்தார்கள் இவர்கள் அவர்களை நோக்கி நீங்கள் அவனை ஏன் கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள் சேவகர் பிரதி உத்தரவாக அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலம் என்றார்கள் பேசுவதில்லை நீங்களும் வெற்றிக்கப்பட்டீர்களா அதிகாரிகளிலாவது பரிசெயரிலாவது யாதாம் ஒருவர் அவரை விசுவாசித்ததுண்டா வேதத்தை அறியாதவர்களாகி இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றார்கள் ராத்திரியிலே அவரிடத்திற்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய அவர்களை நோக்கி ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் அறிகிறதற்கு முன்னே அவனை ஆக்கினைக்கு உட்படுத்தலாம் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதா என்றான் அதற்கு அவர்கள் நேரும் கலீலியனா கலீலியாவிலிருந்து ஒரு தீர்க்க தரிசியம் எழுப்புகிறதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்கள் பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீட்டுக்குப் போனார்கள்